வணக்கம். நாங்கள் வந்து நியூயார்க்கு ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். கோதண்டராமன் கோயில். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா, இது இப்போ இந்த கோயில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எருமவெட்டி பாளையம். இது பார்த்தீங்கன்னா இந்த கும்மிடிப்பூண்டி ரோட்டில் இருக்குது. எடப்பாளையம் கொடு கும்மிடிப்பூண்டி போகிறல பெரியபாளையம் அந்த ரோட்டில் இருக்குது. ராமர் கோயில் இது நல்லா இருக்குது. மலை மேலே இருக்குது. சூப்பராக இருக்கும் கோயில். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணுலேயே தான் கட்டியிருக்காங்க கோயிலை. பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் கொசத்தலை ஆறு போகுது. இங்கே பாருங்கள், இதுதான் கொசத்தலை ஆறு. நல்லா இருக்குது கோயில் பார்க்க, அருமையாக இருக்குது. நல்லா ஒரு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. இப்போ வந்து வேலை நடந்துன்னு இருக்குது. அதனால் வந்து அவ்வளோ ஜனம் இல்லை. இருந்தாலும் நாங்கள் பார்க்கணுன்னு வந்தோம். கோயிலை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது, அதுக்கோசம் வந்தோம். சூப்பராக இருந்தது. இங்கே வந்து ராமர் வந்து வனவாசம் இருந்தாராம். சீதையை வந்து கடத்தின்னு போயிருக்கும்போது இங்கே வந்து வனவாசம் இருந்தாராம். அதனால் இது வந்து கோதண்டராமன் கோயில் சொல்லி சொன்னாங்க. இது பாருங்கள், இதுதான் கொசத்தலை ஆறு. இது வந்து உள்ளே வந்து இப்போது திருப்பணி வேலை நடந்துன்னு இருக்குது. வேலை நடந்து தான் அப்புறமா கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மண்ணுலேயே கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தா மண் தான் செவுரு. இது பார்த்திங்கன்னா இந்த கடுக்காய் மண் சுண்ணாம்பு போட்டு கிரைண்டரில் ஆட்டி அதை வச்சு தான் பூசு வேலை நம்ம செங்கல் வச்சும் கட்டுறாங்களாம். சிமெண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. இப்பயும் அப்படி தான் பண்ணுறாங்களாம். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த நியூ இயருக்கு போனது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு. இது பாருங்கள், கிரைண்டரில் ஆட்டுறாங்க. இதுதான் பாருங்கள், இது பக்கத்தில் பாருங்கள், அதோடைய பேஸ்ட்டு காட்டுறேன். இதுதான் வந்து அதோடைய பேஸ்ட்டு. பேஸ்ட்டுன்னா என்ன அர்த்தம்? மண், அதான் சிமெண்ட்டு நம்ம ஒன்று கலக்கிறோம், நம்ம கலவை மாதிரி. அது வந்து இதுதான். அது இதான் அந்த மூலஸ்தானம். மூலஸ்தானம் வந்து பூட்டி இருந்தது. பரவாயில்ல, நல்லா ஒரு தரிசனம் கிடச்சிது. பார்த்தோம், சூப்பராக இருந்தது. நல்லா அருமையான ஒரு தரிசனம். இந்த மாதிரி ஒரு பழமையான கோயில் பார்க்கறது ஒரு பெரிய அபூர்வம் தான் இதெல்லாம். அதெல்லாம் நல்லா இருந்தது, சூப்பர், நல்லாயிருக்கு, அருமையான.